வணக்கம். குலதெய்வ பாடல். தெய்வம் குலதெய்வம் பொன்னழகி தாயே, ஜோதிமணி விளக்கே ஸ்ரீதேவி பொன்மணியே, அந்தி விளக்கே அலங்கார நாயகியே, கருணை விளக்கே காமாட்சி தாயாரே, பசும்பொன் விளக்கு வைத்து பஞ்சு திரி போட்டு குளம்போல எண்ணெய் விட்டு கோலமுடன் ஏற்றி வைத்தேன். ஏற்றினேன் நெய் விளக்கு எந்தன் குடி விளங்க, வைத்தேன் திருவிளக்கு மாளிகையும் தான் விளங்க, மாளிகையில் ஜோதியுள்ள மாதாவை கண்டு மகிழ்ந்தேன் அடியாள். அன்னையே அருந்துணையே அங்கிருந்து காருமம்மா, வந்த வினையகற்றி மகாபாக்கியம் தாருமம்மா, தாயாகும் உந்தன் தாளடியில் சரணம் என்றேன். பொன்னழகி தாயே உன் மலரடியில் நான் பணிந்தேன். பார்த்தேனே உயிரின் வழியே பொன்னழகி அம்மனின் முகமே, பால்வடியும் அழகிய முகமே, அது யார் குல தெய்வம் தானே தான் நீயா, எதில் நீ இருந்தாய் எங்கோ மறைந்தாய், உன்னை தேடி அலைந்தேன் எனக்குள்ளே தெரிந்தாய். இது போதும் எனக்கு வேறு வரங்கள் நூறு வேண்டுமா அம்மா, இதுதான் நிறைவா, உணர்ந்தேன் உனையே உனையே, மறந்தேன் எனையே எனையே, பார்த்தேனே உயிரின் வழியே பொன்னழகி அம்மனின் முகமே, பால்வடியும் அழகிய முகமே, அது யார் குல தெய்வம் தானே தான் நீயா. வேதங்கள் மொத்தம் ஓதி யாகங்கள் நித்தம் செய்து பூஜிக்கும் பக்தி அதிலும் உன்னை காணலாம். மாசி மாதம் படையலிட்டு பங்காளிகள் உடன் சேர்ந்து பூஜிக்கும் பக்தி அதிலும் உன்னை காணலாம். உன்னை காண பிள்ளை மங்களம் வந்தாலே அருளும் கிடைக்கும் எளிதாக. உன்னை காண ஆடிப்படையல் பூஜை போதும் அலங்காரம் திவ்ய சொரூபம் பொன்னழகி அம்மா தாயே, ஆண்டி கருப்பையா துணையினாலே நெஞ்சில் வாழ்கிறாய். உணர்ந்தேன் உனையே உனையே, தெளிந்தேன் எனையே எனையே. பார்த்தேனே உயிரின் வழியே பொன்னழகி அம்மனின் முகமே, பால்வடியும் அழகிய முகமே, அது யார் குல தெய்வம் தானே தான் நீயா. தவம் நீ வரம் நீ அணுவான உலகின் அழகு நீ, எங்கள் இதய ஒளி நீ, எங்கள் உறவின் ஒற்றுமை நீ, ஆயிரம் சக்தி உனக்குண்டு பொன்னழகி அம்மாவே, ஈராயிரம் கண் கொண்டு எங்களை நீ காப்பாயே, உன்னில் சரணடைந்தேன் இனி நீ கதியே. பார்த்தேனே உயிரின் வழியே பொன்னழகி அம்மனின் முகமே, பால்வடியும் அழகிய முகமே, அது யார் குல தெய்வம் தானே தான் நீயா. எதில் நீ இருந்தாய் எங்கோ மறைந்தாய், உன்னை தேடி அலைந்தேன் எனக்குள்ளே தெரிந்தாய். இது போதும் எனக்கு வேறு வரங்கள் நூறு வேண்டுமா அம்மா, இதுதான் நிறைவா. உணர்ந்தேன் உனையே உனையே, மறந்தேன் எனையே எனையே. பார்த்தேனே உயிரின் வழியே பொன்னழகி அம்மனின் முகமே. நன்றி.